கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தனிச்சிறப்புகளை அல்லவா முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற தலைப்பின் மூலமாக சொல்ல வேண்டும். இந்த உலகத்திலும் நாளை நம்முடைய கபரிலும் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள் அல்லவா வருவார்கள். அதை சொல்றாங்களா இவங்க? நபிகள் நாயகம் சொல்றாங்களே, ஒவ்வொரு மனிதருடைய கபரிலும் அவனுடைய ரப்பை பற்றி கேட்கப்பட்டதற்கு பிறகு, தீனை பற்றி கேட்கப்பட்டதற்கு பிறகு, அவனுடைய ரசூலை பற்றி யார் என்று கேட்கப்பட்டதற்கு பிறகு ஒரு கேள்வி, சிறப்பான எக்ஸ்ட்ரா ஒரு தனியான ஒரு கேள்வி கேட்கப்படும். மா தகூலு ஃபீ ஹாதர் ரஜுல், இதோ இந்த மா மனிதரை பற்றி உன் அபிப்பிராயம் என்ன என்று கேட்கப்பட்டால் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி. அந்த ஹதீஸ் நம்ம ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். சில பேர் அந்த ஹதீஸுக்கு அர்த்தம் வைக்கும்போ ரசூலுல்லாவுடைய போட்டோவை காட்டி மலக்குகள் கேட்பாங்க, இது யாரு? அப்ப எந்த ஸ்டுடியோ, நிறைய ஸ்டுடியோ இருக்குது நம்ம ஊரில். அந்த ஃபோட்டோ காப்பி எந்த ஸ்டுடியோவிலேருந்து மலக்குகள் எடுத்திருப்பாங்கன்னு தெரியல. நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம், கபூரில் பாம்பு வரும், தேள் வரும். ஃபோட்டோ ஸ்டுடியோ கபூரில் இருக்கிறதாட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோமா? ஸ்டுடியோ ஃபோட்டோ கடை. இந்த ஹதீஸில் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறதா? மா தகூலு ஃபீ ஹாதர் ரஜுல், இந்த மனிதரை பற்றி என்ன சொல்கிறாய் என்றுதான் கேட்கப்படும். இந்த மனிதருடைய போட்டோவை காட்டி கேட்கப்படும் அந்த ஹதீஸில் இல்லை. ஏன்? ஒவ்வொரு கபரிலும் முன்கர் நக்கீர் இந்த மலக்குகள் வருவாங்களா இல்லையா? வருவாங்களா இல்லையா? கேள்வி கேட்கப்படுமா இல்லையா? முன்கர் நக்கீரங்கிற மலக்குகளுக்கு அங்கு காட்சி அளிக்க முடியும் என்று சொன்னால் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முடியும் என்று நம்புவதில் நமக்கு ஒண்ணுமே இல்லையே பிரச்சனை. அந்த கபரிலும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கேட்கப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்பொழுது அந்த கேள்வி கேட்கப்படுகின்ற பொழுது முஃமினான மனிதன் சொல்வான், அவன் அதுக்கு முன்னாடி ரசூலுல்லாஹை பார்த்தவனாக இருந்தாலும் சரி, பார்க்காதவனாக இருந்தாலும் சரி, அவன் சொல்லுவான், ஹாதா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஜாஅனா பில் பையினாத்தி வல் ஹுதா. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அப்படி கபூரிலே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கேட்கப்படுகின்ற பொழுது நபிகள் நாயகம் சொல்லித்தாராங்க, உண்மையில் ஈமான் உள்ளவனாக இருந்தால்தான் இது ஹாதா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஜாஅனா பில் பையினாத்தி வல் ஹுதா. அதே நேரத்தில் அம்மல் முனாஃபிக், முனாஃபிக்கானவன் உண்மையான ஈமான் இல்லாதவன் உள்ள குஃப்ரை வச்சுட்டு, நபியின் மீது வெறுப்பை வைத்துவிட்டு, நபிகள் நாயகத்துடைய சிறப்பை மறைத்து விட்டு உலகத்தில் நடமாடுகிறானே முனாஃபிக்கு, அவன் சொல்லுவான், எனக்கு தெரியாது, இது யாருன்னு தெரியாது என்று சொல்லுகின்ற பொழுது மலக்குகள் சொல்லுவாங்க, நீ இந்த பதிலைத்தான் சொல்லுவான்னு எங்களுக்கு தெரியும் என்பதாக சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள்.